டாஸ்மாக் மதுக்கடைகளை மூடக்கோரி தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக தொடர் போராட்டங்கள் நடந்து வருகிறது. இந்நிலையில் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைக்கு அருகில் 500 மீட்டருக்குள் உள்ள டாஸ்மாக் கடைகளை உடனே மூட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து தமிழகம் எங்கும் ஆயிரக்கணக்கான மதுக்கடைகளை மூடிய தமிழக அரசு அதற்கு மாற்றாக மக்கள் அதிகம் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் டாஸ்மாக் கடையை திறக்கும் வேலைகளில் இறங்கியது. அப்படி திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரம் பகுதியில் அரசு டாஸ்மாக் கடையை திறக்க முயன்றபோது அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் பெருந்திரளாக வந்து டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டம் நடத்தினர். அப்போது அங்கு நின்ற பெண்களை ASP Pandiyarajan காட்டுமிராண்டித்தனமாக தாக்கினார். இதில் ஒரு பெண்ணுக்கு காது கேட்கும் திறனே போய்விட்டது. இந்த சம்பவம் அப்போது மீடியாவில் வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து ASP பாண்டியராஜனை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தனர். அவர் மீது கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி அரசு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் தற்போது பெண்களை தாக்கிய ASP பாண்டியராஜனை தண்டிப்பதற்கு பதிலாக அவருக்கு SP-யாக பதவி உயர்வு கொடுத்துள்ளது தமிழக அரசு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.